நாளைக்கான வீடியோ செம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த பக்கம் ரேவதியை பாட்டி சமாதானம் பண்ணி ஆறுதல் சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சந்திரகலா வந்து நவீனை பார்த்தோன்னா அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. நீ எப்படி வந்து இந்த மாறு வேஷத்தில் இருக்க, இதையே இப்போ தான் கண்டுபிடிக்கிறீங்களா, அப்போ நான் வச்சுருந்த ஆள் நவீன் கிடையாதா அப்படின்னு சொல்கிறப்ப அதை ஏன் என்கிட்ட கேட்குறீங்க, நீங்கள் முதல்ல வந்து ஃபோனை போட்டு உங்கள் ஆளுங்க கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து சந்திரா வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இந்த மாதிரி நவீன் உங்கள் கிட்டக்க தான் இருக்கானா அப்படின்னு கேட்டோன்னா, ஆமாம், நாங்கள் வந்து அவனை விட்டு ஒரு அடி கூட அசராமல் அப்படியே வந்து அவனை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன நம்ம ஆளுங்க இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நவீன் நம்ம கண்ணு முன்னாடி நிற்கிறப்ப அங்கே அவங்கக்கிட்ட யாராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் முதல்ல வந்து எனக்கு அந்த நவீன் ஃபோட்டோவை வந்து அனுப்பி விடுங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. மயில் ஃபோட்டோ எடுத்தோன்னே, எதுக்காகடா என்ன ஃபோட்டோ எடுக்கிறீங்க அப்படின்னா, அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது, பேசாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை வந்து பார்க்குறதுக்காக ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, அதனால தான் அனுப்புகிறேன், கொஞ்சம் நேரம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து ஃபோட்டோ வந்து அனுப்பி விட்றாங்க. அனுப்பி விட்டோன்னே ஃபோன் பண்ணி தகவலை வந்து சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி இங்கே பாருங்கள் மேடம், நீங்கள் நினச்சபடியே வந்து நான் அனுப்பி விட்டுட்டேன், நீங்கள் என்ன ஏதுங்கிறத பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறம் பார்த்தா இந்த பக்கம் வந்து மயில் வாகனம் அங்கே வந்து தலையில் வந்து விக்கை வச்சுக்கிட்டு நிற்கிறாங்க நவீன் மாதிரியே. அதை பார்த்தோன்னா அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. என்னடா இது, நான் நினச்சேன்டா, ஆனால் நீ இந்த அளவுக்கு வந்து அமைதியாக இருக்கிறப்ப இப்படி ஒரு விஷயத்த பண்ணுவ அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த கார்த்தி விளாட ஆரம்பித்தான்னு வச்சுக்கோயேன், என்கிட்ட மோதுறதுக்கெலாம் வந்து உனக்கு வந்து இன்னும் பக்குவம் பத்தலை சந்திரா அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து செம மாஸ் காட்டுறாங்கன்னே சொல்லலாம். இரு இரு நான் இப்போ அடுத்து என்ன செய்கிறேங்கிறத பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொன்னோன்னே, நீங்கள் என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க, அதை தாண்டி வந்து எப்படி எனக்கு துர்காவை வந்து சேர்த்து வைக்கணுங்கிற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும், நவீன் கூட உங்களால் ஆனதை பார்த்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சந்திரா கிட்ட வந்து செமையாக மாஸ் காட்டிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. ரேவதி வந்து அங்கே கோச்சிக்கிட்டு வந்து கோவிலில் வந்து உட்காந்துட்டு அழுதுட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து இந்த பக்கம் பாட்டி பரமேஸ்வரிக்கு ஃபோனை போட்டு வந்து, பாட்டி உங்களை நான் உடனே பார்த்தாகணும், தயவு செஞ்சு நீங்கள் வாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொல்கிறாங்க. சொன்னோன்னே என்னம்மா அவ்வளோ அவசரமாக வந்து கூப்பிட்ற அப்படிங்கிறப்ப, நீங்கள் வாங்க பாட்டி, நான் கோவிலில் உங்களுக்காக காத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே சரின்னு வச்சிடுறாங்க ஃபோனை. ஃபோனை வச்சதுக்கப்புறமா இந்த பக்கம் ரேவதியை பார்க்குறதுக்காக பாட்டி வராங்க. வந்துட்டு இந்த பக்கம் என்னாச்சு, ஏமா வந்து இப்படியோ அவசரமாக கூப்பிட்ட, ஏதாவது முக்கியமான விஷயமா அப்படின்னு சொல்கிறப்ப உடனே வந்து பாட்டியை வந்து கட்டி பிடிச்சிட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன ஆச்சுமா, அழாத அழாதன்னு கண்ணெல்லாம் தொடச்சிட்டு கன்னத்தை தடவி ரேவதியை பார்த்துட்டு, எதுக்காகம்மா இவ்வளோ தூரம் வந்து நீ வருத்தப்படுற அளவுக்கு அப்படி என்னம்மா நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, எல்லார் மாதிரியும் நீங்களும் வந்து என்கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் மூடி மறைச்சிட்டீங்களே, இது வந்து நியாயமா பாட்டி, என்கிட்ட நீங்கள் சொல்லியிருக்கணும்ல அப்படின்னு கேட்டோன்னே, என்னம்மா சொல்கிற? நான் என்ன உண்மையை உன்கிட்ட மறைச்சேன்? நான் எதுவும் பெருசாக மறைக்கலம்மா, என்னென்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறோன்னே, ராஜாக்கு கார்த்திக்கு ஏற்கனவே திருமணம் ஆகிருக்கு அப்படிங்கிற விஷயத்த வந்து நீங்கள் எதுக்காக என்கிட்ட மூடி மறைச்சிங்க? அதை இப்போ எனக்கு இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன்னா நான் தீபாவை வந்து இப்போ இல்லைன்னு தெரிஞ்சாலும் என்கிட்ட சொல்லாமல் இப்படி எல்லோரும் மூடி மறைச்சி என்னை வந்து கஷ்டப்படுத்துகிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்கன்னு சொன்னோன்னே, நீ அழாதம்மா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பாட்டி வந்து அதிர்ச்சி ஆனாலும் அதை வெளியில் காட்டிக்காமல், இங்கே பாரும்மா, நான் எவ்வளோ தடவை வந்து கார்த்திகிட்ட வந்து சொல்லி பார்த்தேன், அவன் வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னான். உன்னை கல்யாணம் பண்ணி வச்சாதான் வந்து அவன் ரொம்ப நல்லவன்மா, அது உனக்கும் தெரியும். சூழ்நிலை தீபா வந்து அவன் பிரிகிற மாதிரி ஆயிடுச்சு, இப்போ அவளோட வாழ்க்கையும் சேர்த்து தான் உனக்கு கொடுத்துருக்கு. அப்படிப்பட்டப்ப நீ வந்து புரிஞ்சுக்கம்மா அப்படின்னு சொல்லி ஆறுதல் படுத்துகிறாங்க ரேவதியை. அதோட முடியுது.